ஆடம்பரமான பூஜைகள் வழிபாடுகளை தாண்டி.
ரோஹரா. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்லாம். எப்படி நீங்க நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கே நின்று கொண்டு இருக்கோம். பின்னுக்கு பார்க்கும்போது அப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற மண்டூர் முருகன் ஆலயத்திற்கு முன்பாக தான் நின்று கொண்டிருக்கின்றோம். மட்டக்களப்பு என்றதை சொல்றதை விட இலங்கை திருநாட்டிலே மிகவும் பிரபல்யமான ஒரு ஆலயம் சின்ன கதிர்காமம் என்று அழைக்கப்படும் மண்டூர் முருகன் ஆலயத்திற்கு முன் வளாகத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். எம்பெருமானுக்குரிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தீர்த்த உற்சவங்களும் வந்து இன்னும் சொற்ப வேளையில வந்து ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையில எம்பெருமான் ஆலயத்தில இருந்து சரியாக வந்து ஒன்பது மணி அளவில் இந்த இடத்துல இருந்து எழுந்தருளி பிரதான வீதியினூடாக தீர்த்தம் ஆடுகின்ற அந்த கங்கைக்கு வந்து சென்று தீர்த்தங்கள் ஆட தயாராக இருக்கின்றார். அந்த வகையில நாங்கள் வந்து இப்போ இன்ட்ரோடக்ஷன் வீடியோ இப்போ மண்டூர் முருகன் பெருமான் ஆலயத்திற்கு முன்பாகவே எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அப்போ இந்த இடத்துல ஏராளமான பக்த அடியார்கள் வருகை தந்திருக்கின்றாங்க, வருகை தந்த வண்ணம் இருக்கின்றாங்க. அப்போ பாத யாத்திரையாகவும் நிறைய பேர் வந்து வந்திருக்கின்றாங்க. அப்போ நார்மலாகவே இப்போ நம்ம ஆலயத்துக்கு வரும்போது ஹாய் அண்ணா ஹாய் தம்பி நிறைய பேர் பேசுவாங்க. அந்த வகையில் இப்போ நாம் வந்து இப்போ கூட்டத்துக்குள்ள நின்று பேசி கொண்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டு இருக்கின்றாங்க. அப்போ எனக்குமே வந்து ஒரு கொஞ்சம் சையாக இருக்கின்றது. சரி ஓகே, அது பிரச்சனை இல்லை. அப்போ நாங்களும் வந்து இப்போ ஆலயத்துக்குள்ளே எம்பெருமானை போய் வழிபட்டுட்டு மீண்டும் ஆலயத்திற்கு வெளியில வந்து அந்த தீர்த்தமாடுகின்ற அந்த கங்கை இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று அங்கே என்னென்ன விடயங்கள் நடக்கின்றது என்பதையும் பார்வையிட்டது மீண்டும் இதே இடத்திற்கு வருகை தந்து எம்பெருமானோட சேர்ந்து நாங்களும் இந்த பிரதான வீதியினூடாக கங்கையை நோக்கி பயணிக்க போகின்றோம். உண்மையிலே அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து ஆஹ் சில சில ஒரு முக்கியமான விடயங்கள்லாம் வந்து இடம்பெறுகின்றது. அமானுஷ்ய சக்தி எல்லாம் வந்து இருக்கின்றது. அது எல்லாமே வந்து நாங்கள் உங்களுக்கு காட்ட போகின்றோம். அந்த சிறுவர்கள் வந்து ஆஹ் மயங்கி விழுதல், மீண்டும் ஆஹ் உயிர்த்தெழுதல் அப்படியான சம்பவங்கள்லாம் வந்து இடம்பெற காத்திருக்கின்றது. சரி ஓகே, நாங்கள் அப்போ ஆலயத்துக்குள்ள போயிட்டு அப்போ எம்பெருமானை வழிபட்டுட்டு நாங்கள் வருகின்றோம். ஏண்டா உள்ளேயும் வந்து கும்பிட்டு கொள்ள இல்லாமல் இருக்குது, அவ்வளோ ஒரு நெரிசலாக இருக்குது. நாங்கள் இப்போ ஆலயத்துக்குள்ளே போக போகின்றோம். சரியான மாதிரி பக்த அடியார்களாக இருக்கின்றது. இப்போ மெது மெதுவாக தான் உள்ளே போகணும். இப்போ நின்று இப்போ எம்பெருமான ஆறுதலாக கும்பிடக்கூடிய மாதிரியும் இல்லை. இந்த அவ்வளோ ஒரு பக்த அடியார்கள். அப்போ நம்ம போகும்போது அப்படியே கும்பிடுத்து அப்படியே சுற்றிட்டு வர்றதான் ஆலயத்தை சுற்றி.
உங்களுக்கு இப்போ இந்த நார்மலாக பார்க்கும்போதே விளங்கும் இந்த மண்டூர் கந்தனை வழிபடுறதுக்காக வேண்டி எவ்வளவு பக்த அடியார்கள் வருகை தந்திருக்கின்றாங்க என்பது. அப்போ இன்றைய தருணம் இவ்வளோ ஒரு பக்தர் கூட்டமாக இருக்கின்றது. உண்மையிலே இவ்வாண்டு பார்த்துட்டீங்கன்னா ஏராளமான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்த அடியார்கள் இந்த இடத்துல வருகை தந்து பெருமான வழிபட்டது மேலே பார்க்கக்கூடியமாக இருந்தது. அது மட்டுமல்ல, இப்போ நாளை தினம் வந்தமாக இருந்தால் இப்போ மண்டூர் முருகன் வந்து இப்போ தனிமையில் இருந்து கொண்டிருப்பார். ஆனால் விசேட பூஜை எல்லாம் வந்து இடம்பெறும் சொல்லிக் கொள்கின்றோம். என்றால் இன்றைய தருணம் அவ்வளோ ஒரு பக்தர் கூட்டமாக இருக்கின்றது. இப்போ ஆலயத்துல அந்த நேற்றுக்கணங்களாக வந்த சேவல்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்கின்றது. அப்ப அந்த சேவல்கள்ன்ற காலெல்லாமே வந்து கட்டித்தான் உள்ள போட்டிருக்காங்க. ஆனா இருந்த போதிலும் அந்த சேவல்கள் எல்லாம் வந்து உள்ளுக்குள்ள சில சேவல்கள் சண்டை பிடிச்ச வண்ணமே இருக்கின்றது. இந்த முருகனுக்கு வந்து அந்த நேற்றியாக கொடுக்கின்ற சேவல் எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்றது, நல்லா வளர்றது நல்லா போர் செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அது உண்மைதான். பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். காலை கட்டி போட்டும் அந்த அளவுக்கு போர் செய்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ நேற்று கணக்கெல்லாம் வந்து அந்த மாடுகள் அதை வந்து நம்ம நேரடியாக போய் வெளியில பார்வையிட, ஏன்னா மாடுகள் எல்லாமே வந்து வெளியில தான் வந்து இருக்கின்றது. இந்த பக்கம் பாருங்க, மண்டூர் முருகனுக்கு நேற்று கணங்களாக வந்த நாம்பன் மாடுகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து இருக்கின்றது. இந்த இடத்த கணு மாதிரி செட் பண்ணி காலை முண்டு போட்டு மாடுகளை வந்து கட்டி வச்சிருக்கின்றாங்க. அவங்களுக்கு தேவையான இந்த சாப்பாடு தண்ணீர் எல்லாம் இந்த இடத்த வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. இப்போ நாளை தினம் ஏழை விற்பனையிலையும் விடுவாங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு நாம்பன் மாடுகள் வந்து நேற்றைய கடங்களாக வந்திருக்கின்றது. இப்போ இன்னும் வந்து வரும். ஏண்டா இன்னுமே வந்து திருவிழா முடியலை தானே. இப்போ தீர்த்த உற்சவத்துக்கு இப்போ வருகை தந்து கொண்டிருக்கிற அந்த மாடுகள் நேற்று கடங்களாக வருகின்ற மாடு எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. சரி, ஓகே, நாம இப்போ கோயிலுக்கிட்ட அந்த இடத்த போயிட்டு எம்பெருமானோட தீர்த்தங்கள் ஆடுறதுக்காக வேண்டி நம்ம போகலாம். என்னன்னு சொன்னா டைம் வந்து இப்போ எட்டரை ஆயிட்டுது. இன்னும் சரியா ஒன்பது மணிக்கு எம்பெருமான் இந்த இடத்துல இருந்து புறப்படும் தீர்த்தங்கள் ஆடுறதுக்காக வேண்டி நாம இப்போ ஆலயத்திற்கு முன்பாக போயிட்டு நின்று எம்பெருமானோட போகலாம். அரோகரா முருகனுக்கு அரோகரா. மாத்தி மாத்தி எடுக்கணுமா ஒன்றிலே ஓடாம. அரோகரா. சரி, முருகப்பெருமான் தற்பொழுது தீர்த்தங்கள் ஆடுவதற்காக தீர்த்த கங்கையை நோக்கி. இங்க பாருங்க எவ்வளவு பக்தர் கூட்டம் உண்டு. பா கடவுளி.
இப்போ பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஆலயத்திலிருந்து எழுந்தருளி இந்த தேரோடு பிரதான வீதியினூடாக வந்து இப்போ நான் வந்து ஆலயத்திற்குள்ளே வருகின்ற இப்போ மெயின் வழி இருக்குது, அதாவது பிரதான வீதி. அந்த என்ட்ரன்ஸ் போட்டும் வந்து போட்டிருக்காங்க, மண்டூர் மண்டூர் ஸ்ரீ கந்த சுவாமி ஆலயம் அப்படின்று. இப்போ நாம் இந்த ஆலயத்துக்கு வருகின்ற பிரதான வழி, அதாவது மெயின் வழியினூடாக இப்போ எம்பெருமான் போய்கொண்டிருக்குது. போயிட்டு அந்த வழியால் அந்த துறையடி அந்த தீர்த்தமாடுகின்ற கங்கைக்கு வருவாங்க. அப்போ பக்தாடியார்கள் வந்து இரண்டு வீதிகளை பயன்படுத்தி போய் கொண்டிருக்காங்க. அதாவது இப்போ இந்த நேர் வழியால் போனாலும் நம்ம தீர்த்தமாடுகின்ற அந்த இடத்துக்கு போகலாம். பாருங்க, அவ்வளவு மக்கள் கூட்டமாக இருக்குது. இந்த வழியாலையும் சரியான மாதிரி கூட்டமாக இருக்கின்றது. இந்த சாமி போய்கொண்டிருக்கிற இந்த பிரதான வழியினூடாகவும் சரியான மக்கள் கூட்டமாக இருக்கின்றது. அப்போ நாங்கள் தீர்த்தங்கள் ஆடுகின்ற அந்த கங்கை கிட்ட போயிட்டு நாங்கள் அந்த வீடியோ தொடர்றோம். அதுக்கு முன்னாடி ஏதாவது குறுக்கு வழிக்குள்ளால போயிட்டு அந்த வீடியோவில் எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக எடுத்து நம்முடைய உறவுகளுக்காக நாங்கள் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறோம். இங்கே பாருங்க, நாங்கள் வந்து வேறொரு வழியூடாக வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வழியாலே வந்து இவ்வளவு மக்கள் கூட்டமாக இருக்கின்றது. இந்த பல வழிகளாலேயும் இந்த தீர்த்தம் ஆடுகின்ற இடத்த லட்சக்கணக்கான பக்த அடியார்கள் வருகை வண்ணம் உள்ளாங்க. இங்கே பாருங்க, அப்பா இடைவெளி விடுறாப்பா, அது தீர்த்தமாடுற இடத்து. அவ அங்க ஆறாக்களும் வந்தா சரி. தீர்த்தமாடுகின்ற அந்த கங்கை கிட்ட நாங்கள் வந்துட்டோம். உண்மையிலே ஏராளமான பக்த அடியார்கள், கோடிக்கணக்கான என்ன சொல்லணும். அப்போ பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக வந்து பக்த அடியார்கள் நிரம்பி வழிஞ்சு கொண்டு இருக்காங்க. அப்போ தீர்த்தங்கள் ஆடுவதற்கென்றே நான் அந்த வீடியோவில் காட்டியிருந்த முன்னாடியே ஒரு இடம் தான் வந்து ஏற்பாடு செய்திருக்காங்க. ஆனால் நிறைய பக்தர்கள் வந்து ஆங்காங்கே நிறைய இடங்கள் நின்று கொண்டிருக்காங்க. இந்த பக்கமாக பாருங்க, பின்பக்கமாக இப்போ ஆலயத்திலிருந்து வருகை இருந்து கொண்டிருக்கிறவர்களை இவ்வளவு பேர். சரி, நாம இப்போ அந்த தீர்த்தமாடுகின்ற அந்த கங்கை கிட்ட போகலாம். அதோட இப்போ இந்த அண்ணா அவங்க வந்து இப்போ ஃபோட்டோகிராஃபியாக வந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்காங்க.
Thank you.
Mandur Murugan ஆலயத்தில் நடக்கக்கூடிய அந்த திருவிழா கோலங்கள்
இந்த முறை இந்த முறை கொஞ்சம் வரலாறு காணாத கொஞ்சம் மக்கள் சனம் கொஞ்சம் கூட இருக்கு என்ன?
கூட என்னென்னா பாருங்க, இந்த அண்ணா வந்து இப்போ ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த இடத்துல வந்து இடம்பெறுகின்ற அந்த விடயங்களை வந்து ஃபோட்டோ பிடிச்சி அவங்க வந்து அனைத்து வலைத்தளங்களையும் வந்து பதிவிடுவது வழமை. அண்ணாங்களோட ஃபோட்டோகிராஃபியோட பேர் வந்து ரோக்ஸ்ரீ ஃபோட்டோகிராஃபி.
ரோக்ஸ்ரீ ஃபோட்டோகிராஃபி.
அப்போ அவங்களே வந்து கூறுகின்றாங்க, இப்போ வரலாறு காணாத கோடிக்கணக்கான பக்தாடியார்கள் இவ்வாண்டு வந்திருக்கின்றாங்கண்டு. அப்போ சரியா நான் வரேன் ரசிகனா கடவுளே.
நானும் உங்களோட ரசிகன் தான், சரியா? ஓ.
பார்க்குறேன் நான் உங்களோட வீடியோலாம்.
ஆ
சேவானி உங்களை சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி நீங்கள் எல்லாம் யோசிக்க தேவையில்லை.
ஆ அதில் ஆ நன்றி அண்ணா.
நான் உங்களை நான் இந்த தான் நேரில் வண்டி.
வந்து கொஞ்சம் அண்ணாக்குள்ள கண்டு நான் அந்த கொஞ்சம் வேலை இதாக இல்லை தெரிந்தேன் அண்ணா, வீடியோ எடுத்து தெரிஞ்சேன், கொஞ்சம் அவசரமாக தெரிஞ்சேன்.
ஓ சரி
பாரு வேணு.
சரி, ஓகே, சந்திப்போம்.
ஓகே ஓகேண்ணா.
ஓகே சரி, கொழும்புல என்ன தப்பாக நினச்சி கொள்ளாதீங்க.
இல்லை இல்லை தெரியும், நான் கூட அந்த வேலை பேக் ஓ
உயரமா அதுக்காக தான் அவ்வளோ அறுபத்தி வந்து உயரம் வந்து அவங்களோட கொஞ்சம் இதாக இருக்கும் அதுக்காக.
ஓ அண்ணா வந்து சரியான மாதிரி உயரம். சரி ஓகே, நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு போகலாம். பாருங்க அண்ணா, நாங்கள் அந்த தீர்த்தமாடுகின்ற இடத்துக்கிட்ட போக போகின்றோம். ஆமாம் பாருமையா. பட்டைக்குள்ளெல்லாம் போய் ஏறணும் அந்த தீர்த்தமாடுற இடத்து. வழியால் அந்த வரம்பால் வந்த மாதிரி இருந்தால் வரையில அவ்வளோ க்ரௌடாக இருக்குது.
தென்னிந்தியா இருந்து வந்திருக்காரு.
வாங்க தம்பியா. நாங்கள் இப்போ தீர்த்தமாடுகின்ற அந்த கங்கை பக்கத்திலே வந்துட்டோம். இந்த பக்கமாக தான் அந்த பந்தல் எல்லாம் போட்டிருக்காங்க. சாமி வந்து இந்த இடத்துல தீர்த்தங்கள் ஆடும். ஆஹ் எம்பெருமானுக்குரிய அந்த பூஜைகளும் வந்து இந்த இடத்துல இடம்பெறும். இந்த பக்கம் பாருங்க, முன்னாடியே காட்டியிருந்தேன்.
கோயிலுக்குள்ள.
இந்த இடத்துல பாருங்க, இந்த பந்தல் எல்லாம் வந்து போட்டிருக்கின்றாங்க. எம்பெருமானுக்குரிய அந்த பூஜைகள் வந்து இடம்பெற்று இந்த கங்கைக்குள்ளேயும் வந்து ஒரு பந்தல் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து எம்பெருமானுக்குரிய பூஜைகள் வந்து இடம்பெறும். நாங்கள் அந்த நிற்கிற இடத்த பாருங்க, ஒரு அந்த ஆத்து வாழைக்கு மேலே வந்து நின்று கொண்டு இருக்கோம். இப்போ கால் வைக்க வைக்க புதையுது. ஏன்னா நிற்கிறது கூட சரியான இடம் இல்லை. அதோட பக்கத்தில் நம்முடைய அன்பு தம்பி வந்து இணைஞ்சிருக்கின்றார். வணக்கம் தம்பி, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்ல சுகம். எப்படி?
எம்பெருமான் அதாவது மண்டூர் முருகன் நம்முடைய கந்தன், இவரை பத்தி கொஞ்சம் வசனங்கள் சொல்லுங்க.
கண்டிப்பா கிழக்கிலங்கையில ஒரு பிரபலமான ஒரு மடாலய அமைப்போடு கூடிய ஒரு பிரபலமான ஒரு ஆலயம். ஆஹ் பல நூறு நூறு வருடங்கள் தாண்டி பல ஆயிரம் வருடங்களுக்கு முதலே ஆஹ் கந்த புராணம், அதே போன்று எங்களை கந்த சஷ்டி கவசம் எல்லாத்துலேயுமே ஒரு பேசு பொருளாக இருக்கிற ஒரு மிக பிரபலமான ஒரு ஆலயம். ஆஹ் இது எல்லாவற்றையும் தாண்டி கிழக்கிலங்கையில் இருக்கின்ற பாத ஜாத்திரைகள் அதிகமாக வருகின்ற ஆஹ் ஒரு ஆலயத்தில் இதுவும் உண்டு. ஆஹ் அண்மையில் நாங்கள் தாந்தாமலை முருகன் கோயிலை பார்த்திருப்போம். அதற்கு அடுத்தபடியா அதிகமான பாத யாத்திரையர்கள் ஆஹ் முருகனை தரிசிக்கிறதுக்காக ஆஹ் தங்களுடைய கிராமங்கள் வீடுகள்ல இருந்து பாத யாத்திரையாக வரக்கூடிய ஒரு பிரபலமான ஆலயமாகவும் இருக்கு. இது எல்லாவற்றையும் தாண்டி மண்டூர் முருகன் கோயில் இருக்கிற சிறப்பு என்னன்னு சொன்னா, ஆஹ் ஆடம்பரமான பூஜைகள் வழிபாடுகளை தாண்டி ஆஹ் மக்கள் எல்லோரும் எல்லோராலும் வந்து ஆஹ் க இலகுவாக கண்டுகொள்ளக்கூடிய மாதிரியாகவும் மற்றது இலகுவாக க கந்தனை வழிபடக்கூடிய மாதிரியாகவும் ஒரு பூசை முறையை கொண்ட ஒரு சிறப்புமிக்க ஆலயமாக எங்களோட கிழக்கிழங்கையில இந்த மண்டூர் ஆலயம் இருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்குது.
அதான் நம்மட பகுதியில வந்து இருக்கிறது நமக்கு மிகுந்த ஒரு பெருமை தான். என்ன அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இப்போ வரலாறு காணாத நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கோடிக்கணக்கான பக்தர்கள் மக்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
வேற வேற மாவட்டங்கள்ல இருந்து, ஏன் வேற நாடுகள்ல இருந்து கூட வந்திருந்தாங்க. இப்ப கலை நிகழ்ச்சிகளுக்கு வேண்டியும் இந்தியா இருந்து எல்லாம் வந்து வருகை தந்திருந்தாங்க. அதே மாதிரி எம்பெருமானுடைய இந்த திருவிழா கோலங்களை நேரடியாக பார்க்க வேண்டும் என்றும் வருகை தந்திருக்காங்க. அது எங்களுக்கு மிகுந்த ஒரு பெருமை தான். அது மட்டும் இல்லை, இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தாடியார்கள் வந்து பாத யாத்திரைகளாக வந்து நடந்து வந்திருந்தாங்க.
கண்டிப்பா
அப்ப அது இன்னுமே வந்து அதிகரிச்ச வண்ணமே உள்ளது. ஆரம்பத்தில் உண்மையை சொல்ல போனா இந்த அளவு பக்தாடியார்கள் பாத யாத்திரையில வந்து ஈடுபடுறது குறைவுதான்.
இந்த குறை
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே அதிகரிச்ச வண்ணம் இருக்கின்றது. ஆஹ் என்னை பொறுத்தவரை தாந்தாவு கூட இவ்வளவு மக்கள் கூட்டம் வரல. இப்ப நான் என்னடா அந்த தாந்தாவுக்கும் போயிருந்தேன்.
வரல வரல கண்டிப்பா
அங்க வந்து தீர்த்தங்கள் ஆடுற அந்த இதை வந்து வீடியோவினோட நம்முடைய உறவுகளை காட்டுறதுக்காக வேண்டி தம்பி. அப்ப இங்க வருகை தந்த பக்தாடியார்கள் அந்த அங்க வந்து வருகை தரல. இப்ப அங்கேயும் வருகை தந்தவங்க, ஆனா குறைவு, இதை விட குறைவு.
வரல, ஆனா குறைவு அது கண்டிப்பா. என்ன விஷயம்டா, நானும் பாத யாத்திரையாகத்தான் மண்டூருக்கு வந்தேன். நான் தாந்தாமலைக்கும் போயிருந்தேன். நான். ஆனாலும் ஆஹ் மண்டூருக்கு வந்து பாத யாத்திரையா வந்தாங்க எண்ணிக்கை அதிகமா இருந்தது. இதுல எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க வந்து நேற்று இரவு தான் பாத யாத்திரையா வந்தனாங்க. ஆஹ் வரும்போது கூட அந்த இரவுல கூட எங்க எல்லாரும் சொன்னவங்க யானை பயம் இருக்கு, கவனமா போகணும் அப்படின்னு சொல்லி. ஆனா என்னவோ தெரியல, மண்டூர் முருகன் அருளோ தெரியல, இரவு நாங்க வரக்குள்ள எங்களுக்கு எந்த விதமான ஒரு தடங்களுமே இருக்கல. ஆஹ் இலகுவாகவே ஒரு ஒன்றரை மணி நேரத்திலேயே நாங்கள் எங்கட ஊர்ல இருந்து மண்டூருக்கு இரவு நேரத்திலேயே பாத யாத்திரையா வந்துட்டோம். சோ எல்லாமே மண்டூர் முருகன் அருள்னு தான் சொல்லணும்.
அருள்னா சொல்ல அதே மாதிரி உண்மையிலேயே வந்து இப்போ இந்த வெல்லாவெளியில இருந்து இப்போ மண்டூர் முருகன் ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு யானைகளோட தொல்லை வந்து உண்மையிலேயே அதிகரித்த வண்ணம் இருக்கின்றது. இப்போ நம்ம வளமை போல வந்தமா இருந்தால் இந்த இடத்துல வந்து யானை தாக்குதலுக்குள்ள நம்முடைய மக்கள் வந்து உள்ளாகிறதும் ஏதாவது அசம்பாவிதங்கள் இடம்பெறதும் வளமை. ஆனா எம்பெருமானுடைய திருவிழா கோலங்களின் போது எந்த விதமான ஒரு அசம்பாவிதங்களும் ஏற்படலை. ஆனா யானையும் வந்து நின்றது நின்றது பக்கத்துலேயே வந்து நின்றது.
கண்டிப்பா
அப்ப எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. எல்லாமே வந்து முருகப்பெருமானுடைய ஒரு திருவருள் தான். அப்ப சரி, ஓகே. இப்போ நாங்கள் இப்போ அந்த பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எம்பெருமான் அந்த வந்து வந்து எம்பெருமான் இப்போ தேரோடும் வீதியினூடாக வருகை தந்த வண்ணம் உள்ளார். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் எம்பெருமானும் இந்த இடத்துல வருகை தந்து எம்பெருமானும் இறங்கி தீர்த்தங்களாட இவ்வாண்டுக்கான தீர்த்த உற்சவங்களும் இனிதை நிறைவடைய காத்து கொண்டிருக்கின்றது. அப்ப தம்பி வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
கண்டிப்பா. ஆஹ் என்னண்டா எங்களோட வரலாறுகளை நாங்க தான் கடத்தணும். எங்களோட மண்டூர் முருகன் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சொத்து. எனவே முடியுமான வரைக்கும் எங்களோட மண்டூர் முருகன்கிட்ட எல்லாரும் வந்து உங்களோட மனக்குறைகளை சொல்லி கண்டிப்பா வேண்டுறீங்கன்னு சொன்னா கண்டிப்பா அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அருள் அருள் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம்.
கண்டிப்பா
ஸோ எல்லாருக்கும் எங்களுடைய மண்டூர் முருகன் அருள் கிடைக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தித்துக் கொள்றேன்.
பிரார்த்திச்சு கொள்கின்றேன். அப்ப அந்த வகையில நாங்க இப்ப தொடர்ச்சியாக வந்து இணைஞ்சிருங்க. இப்ப எம்பெருமான் தீர்த்தங்கள் ஆடும் போது அப்படியே நாங்க தொடர்கின்றோம். என்ன தம்பி?
நன்றி.
ஓகே.
இந்த தீர்த்தம் ஆடுவதற்கு இந்த தீர்த்தம் ஆடுகின்ற இடத்துல மட்டுமல்லாது இங்கிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அந்த துறையடி அந்த தொங்கல் இருந்து இந்த தொங்கல் வரைக்கும் ஃபுல்லாக வந்து எல்லா இடமும் நிற்காங்க. இப்போ ஒரு இடத்துல தீர்த்தம் ஆடுற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த நிர்வாகத்தினர் எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை தான் தீர்த்தம் ஆடுவதற்காக பாதுகாப்பான முறையிலையும் வச்சிருக்காங்க. ஏன்னா வேற ஒரு இடங்கள்ல வந்து இந்த முதலை எல்லாம் வந்து இருக்கிறதால உயிருக்குமே வந்து ஆபத்து. ஆனா இதையும் தாண்டி ஏராளமான பக்தர்கள் வந்து இங்க பாருங்க, உங்களுக்கு இங்கிருந்து பார்க்கும்போது விளங்கும், வேற வேற அந்த தூரத்துல எல்லாம் வந்து நின்று கொண்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து தீர்த்தம் ஆடும் போது அவங்களும் வந்து தீர்த்தம் ஆடுவதற்காக வீடியோல எந்த அளவு தெரியுமென்று தெரியல.
இங்க வருகின்ற பக்தர்களோட பாதுகாப்புக்காக வேண்டி இந்த பக்கமாக அந்த படகு சேவை, அந்த போட்டையும் வந்து இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கின்றாங்க. அதுவுமே வந்து சந்தோஷம் தான் உண்மையிலே, வேறு லெவல். இப்போ வந்து தீர்த்தங்கள் ஆடி இந்த இடத்துல இருந்து இங்க பாருங்க, இந்த பக்கமாக பாருங்க, கோடிக்கணக்கான மக்கள் பக்தர்கள் மீண்டும் ஆலயத்தை நோக்கி புறப்பட்டு போய் கொண்டிருக்கின்றாங்க. இந்த ஆலயத்திலையும் வந்து இனிக்குரிய இன்னும் சில பூஜைகள் வந்து இடம்பெற காத்து கொண்டிருக்கின்றது. எம்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று நாங்களும் இந்த வீடியோவோட முடிக்க போகின்றோம். முக்கியமாக வந்து அந்த சிறுவர்கள் வந்து பிள்ளைகள் வந்து மயங்கி மீண்டும் அந்த உயிர்த்தெழுகின்ற சம்பவம் வந்து இன்னும் சொற்ப வேளையில் இடம்பெறும். அதையும் நாங்கள் அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோவாக பதிவிடுவோம். ஓகே, நாங்கள் இந்த இடத்துல இருந்து அப்படியே போகலாம்.